பேப்பர் என்ன?
பிரதீபா ராஜ்குமார்.
ஆ.
அம்மா பிரதீபா ராஜ்குமார்ன்ற தம்பதி புத்திர பாக்கியம் வேண்டி உன் சன்னிதானத்துக்கு உன்னை தேடி வந்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும், நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு. மண்டி போடுங்க, மண்டி போட்டு வேணும். உங்கள் அம்மாட்ட நான் சொன்னேனே மருந்து கொடுத்தாங்களா இவளுக்கு?
கொடுக்கவே இல்லையா என்கிட்ட?
ஐயோ, நான் அன்றைக்கி சொல்லி அமிச்சேன் இத்தனைக்கும் அவளுக்கு ஒரு வாரத்துக்கு இவளுக்கு கொடுங்க.
ரெண்டு பேர்த்துக்கும் அதே மருந்தையோ?
ஆஹா, இவளுக்கு தனியாக பச்சளையை பறித்து கொடுக்க சொன்னேன் நான். வீட்லேயே அரைச்சி கொடுக்க சொன்னேன்.
அந்த இதுலேயே மறந்துட்டாங்க போல இருக்கு. எதுவுமே இது பண்ணாத அளவுக்கு.
2 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, 2.5 வருஷம் ஆகுது.
2.5 வருஷம். நாங்களும் சரி இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன்.
அதான் நீர் கட்டி பிரச்சனை இருக்குது, எப்படி நிற்கும்? நீ தான் வேண்டணும், நல்லா வேண்டு. குழந்தை எவ்வளோ இம்பார்ட்டனோ அந்த அளவுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து வேண்டு. நீ வேண்டுப்பா, நீ வேண்டு.